நம்ம கௌதம் இருந்துகிட்டு வேற வழியே இல்லாம இலக்கியாவோட போட்டோவை பார்த்து, என்னை மன்னிச்சிரு இலக்கியா, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம உன்னை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ எல்லா பக்கமும், அதாவது நான் இந்த ஒரு விஷயத்த செய்யலான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது உனக்கான கதவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா மூடிக்கிட்டே இருக்கு. கடைசி கதவு திறந்துட்டு இருக்கு. அந்த கதவை மூடுறதுக்குள்ள உன்னை நான் எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும். இதுல நான் உன் கூட இருக்கேன் இல்லை அப்படின்றதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நான் உன்னை விட்டு பிரிஞ்சாலுமே கூட எப்பவுமே உன்னை பற்றி தான் நினைச்சிட்டு இருப்பேன். நீ ஜெயில இருந்து கஷ்டப்பட்டு இருக்கிறத என்னால பார்த்துட்டு இருக்க முடியல இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு மனசுடைஞ்சு போய் வேற வழியே இல்லாம இந்த பைரவியை பார்த்து பேசுறது மட்டும் இல்லாம அந்த பைரவி கொடுக்குற பத்திரத்துலயும் சைன் போடுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் கிளம்பி போய்கிட்டு இருக்காரு. போற வழியில வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அங்கிருந்து வீட்டுக்கு போறதுக்கு போனவர் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா சண்டர்லேயே நிறைய மாற்றங்கள் நடந்து நம்ம பத்மினி டாக்டர் மாஸ் என்ட்ரி கொடுத்து இலக்கியாவை காப்பாத்துறாங்களோ இல்லையோ, ஆனா அநியாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தலை தூக்க வந்து வச்சிடக்கூடாது, நியாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தலையிறக்க இறக்க வச்சிடக்கூடாது, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை காப்பாற்றி ஆகணும், நான் வந்து பேசுகிறேன் வாங்க கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதமை கூட்டிட்டு நம்ம பத்மினி டாக்டர் போயிட்டு மாஸ்க் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கௌதம் நம்மளை காப்பாத்துறதுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. அவங்களோட நம்பிக்கைக்கு குறையே இல்லை. என்ன நடந்தாலும் சரி இலக்கியாவை காப்பாத்தியே தான் தீருவேன். இதுல வந்து இப்போ இலக்கியாவை விட்டு பிரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இலக்கியாவை காப்பாத்துறதுக்காக அவ்வளோ வந்து இப்போ போராடிட்டு இருக்காங்க. இப்போ போற வழியிலேயே வந்து இப்போ நம்ம பத்மினி டாக்டர் வந்துட்டு விஷயம் எல்லாமே கேள்விப்படுறாங்க. அதாவது கௌதமை பார்த்து பேசும்போது இந்த மாதிரி தான் இலக்கியா வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் இது இதில் வந்து ஜெயிலில் வந்து இப்போ இருக்காங்க, இலக்கியாவை காப்பாற்றி ஆகணும், நான் வரேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கௌதம் என்னாச்சுப்பா, ஏன் வந்து இப்போ இவ்வளோ பதட்டமாக பேசுகிற, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லு, என்னால் ஆன உதவியை நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கௌதமும் ஒன்று விடாமல் சொல்லிட்டு இருக்காங்க. பைரவியும் அஞ்சலியுமா சேர்ந்துக்கிட்டு என்னையும் இலக்கியாவும் இந்த ஒரு விஷயத்தை வச்சு பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணிட்டாங்க. எனக்கு வேற வழியும் தெரியல, இலக்கியா விட்டு பிரிஞ்சாதான் இலக்கியா சந்தோஷமா வெளியே வந்து இப்போ நடமாட முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்போ இல்லை கௌதம், நீங்கள் வந்து இப்போ என்ன அப்படி பண்ணுறது ரொம்ப தப்பு. இலக்கியா எந்த அளவுக்கு நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த அஞ்சலி எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்ன பண்ணுற, நேராக வந்து இப்போ என்ன அந்த பைரவி கிட்ட போய் வந்து இப்போ என்ன நீ பேசுறதுக்காக போ, நான் பின்னாடியே வந்து இந்த அஞ்சலி அப்படி என்னதான் பேசுகிறான்னு நானும் கொஞ்ச நேரம் வேடிக்கை தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நம்ம கௌதமும் போயிட்டு அ பைரவிம்மா நீங்க சொல்ற மாரி நான் செய்றேன். இலக்கியாவ நான் மறந்துடுறேன். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான், இந்த பத்மினி டாக்டர் மாஸ் என்ட்ரி கொடுத்து, அ என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? யார் நல்லவங்க? யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாம இவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, இங்க பாரு கார்த்திக், நான் உன்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன். ஆரம்பத்திலேயே அஞ்சலிய நான் செக் பண்ணேன். ஒரு நிம் ஒரு முறை உங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல. அந்த டைம்ல இல்ல, அவளால எப்பவுமே கர்ப்பமாகவே முடியாது. அது மட்டும் இல்லாம என்ன வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி தான் அன்னைக்கு கர்ப்பமா இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வச்சா அப்படின்னு உடனே கார்த்திக்கு பயங்கரமா கோவம் வர ஆரம்பிச்சிடுது. என்ன அஞ்சலி இது? என் பெரியம்மா அ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உண்மைய மட்டும் தான் சொல்லுவாங்க. பொய் சொல்ல மாட்டாங்க. ஒழுங்கு மரியாதையா உன் வாயால உண்மைய சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிய போட்டு பொளந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.